உண்மையின் உயர்வு. ஒரு சிறிய கிராமத்தில் ரவி என்ற ஏழை சிறுவன் வாழ்ந்து வந்தான். அவன் மிகவும் நேர்மையானவன். அவனுக்கு நேரம் கிடைக்கும் பொழுது வீட்டின் முன்பு விளையாடிக் கொண்டிருப்பான். ஒரு நாள் பள்ளிக்கு செல்லும் வழியில் அவன் ஒரு பணப்பையை கண்டுபிடித்தான். அதில் நிறைய பணமும் ஒரு அடையாள அட்டையும் இருந்தது. இந்த பணத்தை வைத்துக் கொள்ளலாம் என்று ஒரு கணம் அவனுக்கு தோன்றியது. ஆனால் உடனே அவன் மனம் சொன்னது, இது என்னுடையது அல்ல, அந்த பணத்தை அதன் உரிமையாளரிடம் சேர்க்க வேண்டும் என்று நினைத்தான். அவன் அந்த ஐடியை பார்த்து அந்த மனிதரின் வீட்டிற்கு சென்றான். பணப்பையை அவரிடம் கொடுத்தான். அந்த மனிதர் மிகவும் மகிழ்ந்து, இந்த காலத்தில் இப்படி நேர்மையான குழந்தைகள் பார்ப்பது ரொம்ப கஷ்டம் என்று கூறி ரவியை பாராட்டினார். அடுத்த வாரம் அந்த மனிதர் ரவியின் பள்ளிக்கு வந்து அவனுக்கு கல்வி உதவி வழங்கினார். ரவியின் வாழ்க்கை நல்ல வழியில் மாறியது. ரவி மகிழ்ச்சியாக இருப்பதை பார்த்து மற்ற மாணவர்களும் நேர்மையாக இருக்க கற்றுக்கொண்டனர். இந்த கதையிலிருந்து நாம் தெரிந்து கொண்ட விஷயம் என்ன என்றால், உண்மை எப்பொழுதும் உயர்வு தரும்.